கிருஷ்ண பகவானின் உயிர் காதலியான ராதாவின் தந்தை விருஷ்பானு கோபா என்பவர் யார்? தாமரையில் உருவான முத்தை போல் பிறந்த குழந்தை ராதா எதற்காக விருஷ்பானுவின் கரங்களில் வந்து சேர்ந்தாள்? ராதா பிறப்பும் அழிவும் இன்றி உருவானவள். விஷ்ணு பகவான் கிருஷ்ண அவதாரம் எடுத்தபோது விஷ்ணுவின் அம்சத்தில் ஒரு பகுதியாக இருந்து பிறந்த குழந்தைதான் ராதா. தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் கிருஷ்ணர் மீது தன் உயிரையே வைத்திருந்த ராதா கிருஷ்ணரின் மற்றும் ஒரு அம்சமாக பிறந்தவள். கிருஷ்ணரும் ராதாவும் வேறு வேறு இல்லை, இருவரும் ஒரே உயிர்தான். விஷ்ணு பகவான் தன் ஒரு அம்சத்தை பெண்ணாக ராதா ராணியாக பிறக்கும்படி செய்ததற்கு இரண்டு காரணங்கள் இருந்தது. முதல் காரணம், அகிலத்தில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் உண்மையான அன்பும் பக்தியும் எப்படி இருக்கும் என்று புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவும், அன்பையும் பக்தியும் நாம் யார் மீது வைத்திருக்கிறோமோ எந்த நிலையிலும் அவரது நன்மையை மட்டுமே நாம் நினைத்து வாழ வேண்டும் என்பதையும் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவும், அன்பையும் பக்தியையும் ஒரு பெண்ணின் பார்வையிலிருந்து வெளிப்படுத்தினால்தான் மக்களுக்கு அன்பின் மகத்துவம் மிகவும் சுலபமாக சென்றடையும் என்பதால் விஷ்ணு பகவான் தன் ஒரு அம்சத்தை பெண்ணாக பிறக்க வைத்தார். இரண்டாவது காரணம் சூரிய பகவான். சூரிய பகவான் எப்படி விஷ்ணுவின் பெண் அவதாரத்திற்கு காரணமாக அமைந்தார் என்றால், சத்திய யுகத்தில் ஆழ்கடலிலிருந்து அமிர்தம் எடுத்த போது அரக்கர்கள் அமிர்த கலசத்தை திருடி கொண்டு சென்று விட்டார்கள். அவர்களிடம் இருக்கும் அமிர்த கலசத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக விஷ்ணு பகவான் அழகிய பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்து அரக்கர்களிடம் சென்று அவர்களை மயக்கி மோகினியின் அழகையும் கவர்ச்சியையும் காட்டி அரக்கர்களின் மதியை மயங்கச் செய்து அமிர்த கலசத்தை அரக்கர்களிடம் இருந்து மீட்டு வந்து 32,000 கோடி தேவர்களுக்கும் அமிர்தத்தை சமமாக பிரித்து கொடுத்தார் மோகினியாக இருந்த விஷ்ணு பகவான். அப்பொழுது மோகினியின் அழகை கண்டு மயங்கி மோகினியை ரசித்து 32,000 கோடி தேவர்களும் மோகினியை போன்ற ஒரு அழகான பெண் தனக்கு மனைவியாக வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அவர்களில் சூரிய தேவர் மட்டும் மாறாக மற்ற தேவர்களைப் போல் மோகினியின் மீது காதலோ அல்லது காமமோ கொண்ட பார்வையில் பார்த்து மோகினியின் அழகை ரசிக்காமல் சூரிய பகவான் மோகினியை ஒரு தந்தையின் உணர்வுடன் கூறிய பார்வையிலிருந்து பார்த்து மோகினியின் அழகை ரசித்து தனக்கு மோகினியை போன்று ஒரு அழகான பெண் தனக்கு பெண்ணாக மகளாக பிறக்க வேண்டும் என்று விரும்பினார். சூரிய தேவரின் இந்த எண்ணம் விஷ்ணுவின் மனதை வெகுவாக கவர்ந்து விட்டது. அதனால் விஷ்ணு பகவான் சூரிய தேவரிடம், நான் பூலோகத்தில் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் போது எனது அம்சங்களில் ஒன்றில் நான் பூலோகத்தில் பெண்ணாக பிறப்பெடுக்க வைப்பேன். அப்பொழுது நீ யாதவ குலத்தின் மன்னனாக விருஷபானு கோபா என்பவனாக மனித பிறவி எடுத்து பூலோகத்தில் வாழ்ந்து வா. பூலோகத்தில் நான் எடுக்கப் போகும் அந்த பெண் அம்சம் உன்னை தேடி வரும். நீ ஆசை கொண்டது போலவே மனதை மயக்கும் பேரழகு வசீகரம் கொண்ட அந்த பேரழகிற்கு நீ தந்தையாகலாம் என்று சொல்லவே சூரிய தேவன் துவாபர யுகத்தில் விருஷ்பானு கோபா என்பவராக யாதவ குலத்தின் மன்னனாக பர்சானா பகுதியில் பிறந்து வாழ்ந்து வந்தார். கிர்திதா என்பவள் விருஷ்பானு கோபாவின் மனைவியாக இருந்தாள். இருவருக்கும் திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பிறக்கவில்லை. அதனால் விருஷ்பானு கோபா தன் மனைவி கிருதிதாவின் தாய் வீட்டிற்கு சென்று அங்கு இறைவனுக்கு சில பூஜைகள் செய்தார். கிருதிதா தாயின் வீடு யமுனா நதிக்கரையின் ஓரத்திலேயே இருந்தது. இறை பூஜைக்காக விருஷ்பானு அதிகாலையில் யமுனா நதியில் குளிக்க சென்றார். அப்போது ஒரு தாமரை மலர் தங்கம் போல் பிரகாசமாக ஜொலித்து கொண்டு யமுனா நதியின் நடுப்பகுதியில் மிதந்து கொண்டிருப்பதை பார்த்தார் விருஷ்பானு கோபா. அவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பிரகாசமான தாமரை மலர் விருஷ்பானு கோபா அருகில் மிதந்து வந்தது. மலரை எட்டி பார்த்த விருஷ்பானு கோபா அதில் வசீகரம் கொண்ட ஒரு பேரழகு குழந்தையாக படுத்திருப்பதை பார்த்து வியப்படைந்து அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வந்தார். அந்த குழந்தைதான் விஷ்ணு பகவானின் பெண் அம்சமாக பிறந்த ராதா. விஷ்ணுவின் மோகினி அவதாரத்தை போல் ராதாவும் மனதை கவரும் பேரழகியாக இருந்தாள். ராதாவின் அழகு கண்களை திறந்து நேரடியாக பார்க்க முடியாத அளவிற்கு பிரகாசமாக இருக்கும். விஷ்ணுவின் ஆண் அவதாரமான கிருஷ்ணர் கருமையின் நிறமாக கார்மேகம் போல் இருப்பார். ஆனால் விஷ்ணுவின் பெண் அம்சமான ராதா கிருஷ்ணருக்கு நேர்மாறாக தங்கம் போல் பிரகாசமாக இருந்தார். சூரிய பகவான் வசீகர அழகை பார்த்து காதல் உணர்வோ காம உணர்வோ கொள்ளாது தூய்மையான தந்தையின் உணர்வை கொண்டதால் ராதாவிற்கு தந்தையாகும் வரத்தை விஷ்ணு பகவானிடம் இருந்து பெற்று தான் ஆசைப்பட்டது போல் அந்த வசீகர அழகிற்கு தந்தையானார் சூரிய பகவான். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.